எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நல்லா தெரியும், ட்ரேடிங்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன். இருந்துமே எனக்கு அடிக்கடி இந்த டவுட் வருது. MIS ஆர்டர்னா என்ன, CNC ஆர்டர்னா என்ன, நார்மல் ஆர்டர்னா என்ன, இந்த 3 ஆர்டர் டைப்பை பற்றி எனக்கு தெரியலை. நான் அடிக்கடி ஸ்கொயர் ஆஃபில் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிறேன், அதனால எனக்கு ரொம்ப சார்ஜ் பார்த்தீங்கன்னா பிடிக்கிறாங்க. நான் எடுக்கிற ப்ராஃபிட்டே அவ்வளோதான், அதுலேருந்து இவங்க பாதிக்கு எடுத்துக்கிறாங்க. இதனாலே எனக்கு எந்த ப்ராஃபிட்டுமே எடுக்காத மாதிரி தெரியுது. ஸ்கொயர் ஆஃப்னா என்ன, ஆர்டர் டைப்னா என்ன, ரொம்ப குழப்பமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் ஒரு 3 ஆர்டர் டைப் இருக்குது, இதை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் எந்த டவுட் கேட்டிருந்தாங்க, ஸ்கொயர் ஆஃப் பண்ணால் பெனால்ட்டி போடுவாங்களா, இல்லை ஸ்கொயர் ஆஃப் பண்ணால் என்னென்ன நடக்கும்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு ஸ்கொயர் ஆஃப்னா என்னன்னு தெரியலை. இந்த மாதிரியான மெசேஜ் அண்ட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸ்கொயர் ஆஃபை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஆர்டர் டைப்பை பார்க்கணும். இதை வச்சு தான் நீங்கள் ஸ்கொயர் ஆஃப் பெனால்ட்டியை டிசைட் பண்ண முடியும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு ஆர்டர் டைப்பில் நம்ம MIS order டைப்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். Margin intraday square off. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீங்கள் ரிலையன்ஸில் ஒரு ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா பையோ செல்லோ பண்ண போகிறீங்க. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2500 இருக்குது. நீங்கள் வந்து 10 ஷேரை பை பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் இதோட ட்ரேட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 ஷேருக்கு பார்த்தீங்கன்னா 25K ஆகுது. இதில் புரோக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5x margin கொடுப்பாங்க. இந்த மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புரோக்கருக்குமே டிஃபர் ஆகும். ஒருத்தர் 5x கொடுப்பாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 3 கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி டிஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு எவ்வளோ மணி தேவை? 5000 இருந்தால் போதும். நீங்கள் 25,000 ரூபா இருக்கிற ஷேரை நீங்கள் ஒரு 5000 ரூபாலேயே பை அண்ட் செல் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மார்ஜின் ஃபெசிலிட்டி கொடுக்குறதுனால. இதுதான் பார்த்தீங்கன்னா MIS order, margin intraday square off. நீங்கள் புரோக்கர்கிட்ட இருந்து மார்ஜினை வாங்கி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா MIS. இது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்கொயர் ஆஃப் பற்றி பார்க்குறப்ப இது உங்களுக்கு புரியணும். இது உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் தான் ஸ்கொயர் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஒரே வீடியோவில் சொன்னால் ரொம்ப குழப்பமாக இருக்குங்கிறதுக்காக தான் ரெண்டையுமே தனித்தனி வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு CNS order பார்ப்போம். சிஎன்எஸ்னா அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா கேஷ் அண்ட் கேரி. இங்கே என்ன போட்டிருக்குன்னா, it is an order type used for delivery based trades in equity shares. ஓகேவா, ஈக்விட்டினா ஷேர் தானே. That means you buy shares today and hold them as a long as you want, not just for intraday. Okay, இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கி டெலிவரி பண்ணுவோம்ல, நம்ம இன்றைக்கி வாங்கி பை பண்ணி இதை நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா சிஎன்சின்னு சொல்கிறாங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே பிகினராக வந்திருக்கவங்க டெலிவரி ஆர்டர் தான் ஃபஸ்ட் எடுத்தோன்னுமே ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. நானுமே பார்த்தீங்கன்னா டெலிவரி தான் பண்ணியிருக்கேன். எல்லாருமே டெலிவரி தான் பண்ணியிருப்பாங்க. எடுத்தோன்னே யாருமே ட்ரேடிங்குள்ளே வந்திருக்க மாட்டாங்கல்ல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்ஃபோசிஸ் ஷேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. இதை 10 ஷேர் பார்த்தீங்கன்னா நான் பை பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா ஆகுது. இதை நீங்கள் பை பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இதை நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் ஹோல்டு பண்ணிக்கலாம். நீங்கள் அன்றைக்கே விற்கலாம், இல்லை அடுத்த நாள் விற்கலாம், இல்லை 10 நாள் கழித்து விற்கலாம், இல்லை 10 வருஷம் கழித்து கூட விற்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா CNC order. இந்த ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா புரோக்கர் எந்த விதமான மார்ஜின் ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஃபுல் மார்ஜினுமே வேணும். 15,000 ரூபானா 15,000 ரூபா தேவை. இதில் வந்து MIC ஆர்டரில் குறைச்சாங்கல்ல, 25,000 ரூபா ஆர்டர் வருது. ஆனால் மார்ஜின் ஃபெசிலிட்டி 5x கொடுத்து 5K ஆக்குனாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா மார்ஜின் ஃபெசிலிட்டி கிடையவே கிடையாது. நீங்கள் ஃபுல் மார்ஜினுமே பே பண்ணி ஆகணும். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா CNC order. Okay, இதுதான் பார்த்தீங்கன்னா CNC cash and carry. Next normal order. இது என்னன்னா it is an order type used mainly in future and options and sometimes in currency and commodity trading. It allows you to hold the position overnight. இதில் நீங்கள் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸோ இல்லை கரன்சி அண்ட் கமாடிட்டியோ ஏதோ ஒன்றா பை அண்ட் செல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவர் நைட் பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அன்றைக்கே விற்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். இதோட ஹோல்டிங் பீரியட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி வரைக்கும் இருக்கலாம். நோ ஆட்டோ ஸ்கொயர் ஆஃப்னு இருக்குது. அதை பற்றி இப்போ குழப்பிக்காதீங்க. ஜஸ்ட்டு என்னென்ன ஆர்டர் டைப்புன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பார்க்குறப்போ உங்களுக்கு புரியும். அதுக்கு நீங்கள் இது தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு அது புரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ ஸ்கொயர் ஆஃப்குள்ளே வராதிங்க, ஜஸ்ட் இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இதோட ஹோல்டிங் பீரியட் பார்த்தீங்கன்னா டில் எக்ஸ்பைரி வரைக்கும் இருக்கும். லிவரேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல் மார்ஜினுமே தேவை. லிவரேஜ் அவங்க எதுவும் கொடுக்க மாட்டாங்க. கேரி ஃபார்வர்ட்னு பார்த்துட்டோம்னா இதை நம்ம டில் எக்ஸ்பைரி வரைக்கும் கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆட்டோ Square-Off பார்த்தீங்கன்னா no, you must close manually. நீங்கள் மேனுவலாக தான் க்ளோஸ் பண்ணணும். இதை பற்றி பார்க்க வேணாம். இது எங்கே யூஸ் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா future and options, currency, commodity இதில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீங்கள் bank nifty ஃபியூச்சர்ஸ் பண்ணுறீங்க இந்த ஆர்டர் டைப்பை வச்சு. இதை நீங்கள் எக்ஸ்பைரி வரைக்கும் ஹோல்டு பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மேனுவலை எப்போ வேணாலுமே எக்ஸிட் பண்ணிக்கலாம். இது வழக்கமாக நம்ம பண்ணுற ட்ரேடிங் டைப் தான். எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம் இப்போ வரைக்குமே. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் MIS order, CNC order, normal order இந்த 3 டைப்பு பார்த்துருக்கோம். இதை பார்த்தா தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சொல்ல போகிற Square-Off பற்றி புரியும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டும்தான். அண்ட் இது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா அதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் Square-Off பண்ணுறப்ப பெனால்ட்டி போடுவாங்களா, எதனால் பெனால்ட்டி போடுவாங்க, இதெல்லாம் பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.